கடவுள் நம்பிக்கையும் ஜோதிட நம்பிக்கையும் கொண்ட ஆன்மீக அன்பர்களுக்கு KamadhenuAstroServices சார்பாக வாழ்த்துக்களுடன் வணக்கம். டைட்டில் பார்த்துட்டு பயந்துட்டீங்களா? பொதுமக்களை வந்து பயப்படுத்துவதற்கோ இல்லை திகிலூட்டுவதற்காகவோ இந்த வீடியோவை வெளியிடவில்லை. அதாவது இந்த ப்ரிவென்ஷன் is better அப்படின்னு சொல்லுவாங்க, வருமுன் காப்போம்னு நம்ம தமிழில் சொல்லுவாங்க. அது மாதிரி நாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டியது அவசியம் இந்த காலகட்டத்தில். முக்கியமாக இந்த புற்றுநோய், காசநோய், டைஃபாய்டு, மலேரியா, காலரா, மஞ்சள் காமாலை, குஷ்டம் போன்ற நோய்களில் தொடங்கி டெங்கு, சிக்கன்குன்யா, கொரோனா போன்ற தொற்று நோய்களாகட்டும், எய்ட்ஸ் போன்ற உயிர்கொல்லி நோய்களாகட்டும், இதற்கெல்லாம் இன்சார்ஜ் பார்த்தீங்கன்னா ராகு தான். கூடவே கேதுவும் அவர் வந்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுவார் இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம். செவ்வாய்க்கு இதில் பங்கு இருக்குது அப்படின்னு சொன்னாலுமே முழு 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 முதல் காரணம் இதை வந்து இந்த விஷயங்களை வந்து இந்த ஸ்டார்ட் பண்ணி விடுறதே வந்து ராகு தான். இந்த மாதிரி வித்தியாசமான வில்லங்கமான நோய்களை பற்றி நினச்சாலே முதல்ல நாம் ராகுவை பற்றி தான் யோசிப்போம். ஜாதகப்படி, ஜோதிடப்படி சொல்வதற்கே கேவலமான நோய்கள், வெளியில் சொல்லவே முடியாத நோய்கள், தொற்று நோய்கள், உயிர்கொல்லி நோய்கள், இதுக்கெல்லாம் மேலே பார்த்தீங்கன்னா இந்த பால்வினை நோய்கள், இதுக்கெல்லாமே பின்புலம் ராகு தான். ரெண்டாயிரத்தி இருபதுல வாயு ராசியான மிதுனத்தில் ராகு பயணம் செய்யும் போது கூடுதலாக கேதுவோடு இணைந்த சனீஸ்வர பகவானுடைய பார்வையும் பெற்ற நிலையில் கொரோனா என்னும் ஆயுதத்தை கையில் எடுத்தார். பாம்பு கரை சாப்பிடும் சீனாவில் தான் அந்த நோய் தொடங்கியது என்பது எல்லாருக்குமே நல்லா தெரிஞ்ச விஷயந்தாங்க, கேள்விப்பட்ட விஷயம்தான் அது. அதுவும் மீனத்தில் அமர்ந்த செல் செவ்வாயின் பார்வையை பெற்ற போதுதான் கொரோனாவின் கொடுமை உச்சத்தை அடைந்தது. உச்சியில போய் நின்றுச்சு அப்பதான். அந்த காலகட்டத்தில் சில மாதங்கள் குரு பகவானின் பார்வையில் ராகு இருந்தாலும் சனீஸ்வர பகவானின் பார்வையை பெற்றதும் சனீஸ்வர பகவானுடன் இணைந்ததால் குரு பகவானுடைய பார்வைக்கு வலிமை இல்லாமல் போனதும் முக்கியமான விஷயங்க. அதுல அந்த ஃப்ளாஷ்பேக்லாம் இப்போ எதுக்கு, அதான் வந்து எல்லாமே முடிஞ்சு போச்சே, போஸ்ட்மார்ட்டம் பண்ண வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா பதில் இருக்குங்க, சொல்கிறேன். முக்கியமாக மிதுனம் வந்து வாயு ராசியாக இருந்தாலும் உபய ராசி, கொஞ்சம் வேகமானது அது. அதே சமயம் ராகுவுக்கு அங்கே எந்த செல்வாக்கும் அந்த அளவு கிடையாதுங்க. ஏன்னா மிதுனத்தின் அதிபதி புதன். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கும்பராசியில சுய நட்சத்திரத்துல ராகு பகவானுடைய பயணம். கும்பத்துக்கு அதிபதி சனீஸ்வர பகவான் தான் அப்படின்னு வந்து இப்ப எல்லா ஜோதிட விளக்க நூல்லையும் போட்டிருப்பாங்க. ஆனால் மிக பழங்கால ஜோதிட நூல்களில் பார்த்தீங்கன்னா கும்பம் ராகுவின் ஆட்சி வீடு போன்றது அப்படின்னு சொல்லப்படும். எப்படி வந்து அந்த விருச்சிகத்தை வந்து ராகுவோட ஆட்சி வீடு உச்ச வீடுன்னு சொல்றாங்களோ அது மாதிரி கும்பம் வந்து ராகுவின் ஆட்சி வீடு போன்றது. சதய நட்சத்திரத்துக்கு அதிபதி ராகுன்னு சொல்லவே தேவையில்லைங்க. சதய நட்சத்திரமும் பார்த்தீங்கன்னா ராட்சச குணம் கொண்டது. அதோட பறவை பார்த்தீங்கன்னா அண்டங்காக்கை, அசைந்து செல்லக்கூடிய நட்சத்திரம் வந்து சதயம். எல்லாமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ராகுவுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ராகுவோட கெட்ட பலன்களை கொஞ்சம் வந்து தூக்கி பிடிக்கிற மாதிரி தான் இதெல்லாம் இருக்கும். முக்கியமாக மிக முக்கியமாக கும்பம் வந்து ஸ்திர ராசிங்க. அங்கே இருக்க எல்லா கிரகங்களுமே கொஞ்சம் வந்து இப்போ பலன்களை அதிகமாகவே செய்யும். நல்லதுனால அதிகமாக செய்யும், கெட்டதுனால அதிகமாகவே செய்யும். நிதானமான வேகம் கொண்ட ஸ்திர ராசியான மற்றும் வாயு ராசியான கும்பத்தில் தனது சொந்த நட்சத்திரமான ராசச ராட்சசத்தன்மை கொண்ட சதயத்தில் பயணம் செய்யும் ராகு நிச்சயமாக சுவாசம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை உண்டாக்குவார். சில பேருக்கு வந்து அந்த கால் மூட்டு பாதம் சம்பந்தப்பட்ட வியாதிகளை உண்டுனாலும் அது கால பகவானுடைய பதினொன்னாம் வீடு அப்படிங்கிற அடிப்படையில். ஆனால் வாயு ராசி அப்படிங்கிற அடிப்படையில் பார்த்தீங்கன்னா சிர ராசி, அந்த சுவாசம் வந்து நம்ம மூச்சை வந்து இப்போ விட்டுக்கிட்டே இருப்போம். அது வந்து போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்கும். அது பார்த்தீங்கன்னா சரராசிக்கு உண்டான ஒரு சுவாசம் வந்து சரத்துக்கு உண்டானது. சிர ராசியில வந்து உங்களுக்கு ராட்சசத்தன்மை கொண்ட சதயத்தில் பயணம் செய்யும் ராகு நிச்சயமாக சுவாசம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை உண்டாக்குவார். அதாவது சுவாசம் தடைப்படுதல், இங்க சுவாசத்தில் சுவாசிப்பதில் சிக்கல் ஏற்படுதல், இந்த மாதிரி சில விஷயமெல்லாம் உண்டாகுங்க. கொரோனா மாதிரி கொடுமையா இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமா இல்லைங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே மாதம் முடிய மிதுனத்தில் முக்கியமாக தனது சொந்த நட்சத்திரமான புனர்பூசத்தில் பயணம் செய்யும் குரு பகவான் சனீஸ்வர பகவானின் பார்வை இல்லாத சனீஸ்வர பகவானுடன் இணையாத குரு பகவான் ராகுவை நிச்சயமா கட்டுப்படுத்தி வைப்பாருங்க. அதுல எந்த சந்தேகமே கிடையாது. குரு பகவானுடைய பார்வை கிடைக்காத ராகுவுக்கும் குரு பகவானோட பார்வை பெற்று புனிதமடையும் ராகு பகவானுக்கும் உள்ள வித்தியாசத்தை ஏற்கனவே நவம்பர் மாத வீடியோக்குள்ள எல்லாம் சொல்லியாச்சுங்க. அது தேவைப்பட்டால் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, அதை கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதத்திலும் பிப்ரவரி மாதத்திலும் சதய நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் வர்க்கோத்தமம் அடைந்து குரு பகவானின் பார்வையும் பெறும் ராகு பகவான் அனைத்து ராசிகளுக்கும் நன்மை மட்டுமே செய்வார். சில ராசியினருக்கு திடீர் ராஜயோகமே உண்டுங்க. அது யார் யாருக்குன்னு ஏற்கனவே நம்ம வீடியோ போட்டாச்சு. முக்கியமாக புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி மூணு நட்சத்திரத்துக்குமே இவர் செய்ய போகும் நன்மைகளை இப்போது சொன்னால் நீங்கள் நம்ப மாட்டீங்க. அந்த அளவு கற்பனை செய்ய முடியாத அளவு நன்மைகளை இந்த மூன்று நட்சத்திரத்திற்கும் ராகு பகவான் செய்வார். அந்த பழைய பீடி வீடியோ பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா வந்து இப்போ டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் இருக்குது, கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. பாதிப்பு யாருக்கு அதிகம்னு பார்த்தீங்கன்னா ரோஹிணி, பூசம், ஆயில்யம், ஹஸ்தம், அனுசம், கேட்டை, திருவோணம், சதயம் இவங்களுக்கு தான். இதில் கூட ரோகிணி, பூசம், அனுசம் தப்பிச்சுக்க வாய்ப்பு உண்டுங்க. ஆனால் ஆயில்யம், ஹஸ்தம், கேட்டை, திருவோணம், சதயம் இந்த அஞ்சு நட்சத்திரங்களும் ராகுவோட பிடியிலிருந்து தப்பிக்கவே முடியாதுங்க. தப்பிக்கணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னு நீங்கள் வந்து கேட்பீங்க இல்லையா? கடைசியாக அதுக்கு வந்து நிச்சயமாக பதில் சொல்லுவோம். கடகம், சிம்மம், கன்னி, விருச்சிகம், மகரம், கும்பம், மீனம் ராசினருக்கு மட்டும் பட்டும் படாமல் சில உடல்நல பாதிப்புகள் உண்டாகுங்க. ஆனால் வந்த வேகத்திலேயே அதெல்லாமே வந்து காண போயிடுங்க. இப்போது யார் யாருக்கு இந்த மாதிரி ஒரு தொற்று நோய் அபாயம் உள்ளது அப்படின்னு பார்க்கலாங்க. அஸ்வினி நட்சத்திரத்தினர் குழந்தைகளை பத்திரமா பார்த்துக்கணுங்க. உங்களுக்கு எதுவும் ஆகாது. குழந்தைகளை நீங்கள் வந்து ரொம்ப பத்திரமா பார்த்துக்கணும். நீங்கள் ரோஹிணி நட்சத்திரத்தினரின் தாய் பாதிக்கப்பட வாய்ப்புள்ளது. திருவாதிரைக்கு தன் தந்தைக்கு பாதிப்புகள் உள்ளன. பூச நட்சத்திரம் கொஞ்சம் கவனமாக தாங்க இருக்கணும். ஆயில்ய நட்சத்திரத்திற்கு உடல் நலனில் எல்லா விதமான கவனமும் தேவை. ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும்னு ஏற்கனவே சொல்லியாச்சு. அதை மீண்டும் ஒரு தடவை நாங்கள் சொல்கிறோம். மகம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மார்ச் மாதத்துக்கு மேலே வந்து கொஞ்சம் உங்களுக்கு உடல்நல பாதிப்புகள் உண்டாகுங்க. ஏன்னா இப்போ கேது வந்து இப்போ உங்கள் நட்சத்திரத்தில் வந்து உட்காந்துக்குவார், மனம் குழப்பமடையும். ஆனால் இப்போதைக்கு உங்களுக்கு எது வந்து ஹெல்த் சம்பந்தமாக எதுவுமே கிடையாதுங்க. பூரம் நீங்களும் கொஞ்சம் கவனமாக இருக்குங்க. வாழ்க்கை துணை, அது கணவனோ மனைவியோ பாதிக்கப்படுவார்கள். ஹஸ்தம் உடல்நல பாதிப்புகள் நிச்சயமாக கொஞ்சம் அதிகங்க. எல்லா விதத்துலேயும் நீங்கள் வந்து கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும். இந்த மதுபானம், புகையிலை, போதைப் பொருட்கள், அசைவம் கூட நீங்கள் வந்து அதை கண்ட்ரோல் பண்ணிட்டா நல்லது. இல்லைன்னா உங்களுக்கு உடல்நல பாதிப்பு அதிகம் உண்டாக வாய்ப்புகள் உண்டு. சுவாதி நட்சத்திரத்தினர் வந்து குழந்தைகளை கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துக்கணுங்க. அவங்களுக்கு ஏதோ சுவாசம் சம்பந்தமான பிரச்சனைகள், ஏதாச்சும் தொற்று நோய்கள் வந்து ஈஸியாக தொத்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அனுசம் வந்து நீங்கள் தாயார் தாங்க வந்து க கவனமாக பார்த்துக்கணும். தாய்க்கே கொஞ்சம் உடல்நலம் பாதிக்கப்படலாமுங்க. கேட்டை, அது போன வீடியோவில் சொல்லிட்டுங்க, கேட்டைக்கு வந்து உடல்நல பாதிப்பு எல்லா வகையிலையுமே உண்டுங்க. இப்போ பணத்தில் எதுவும் பிரச்சனை இல்லைனாலும் உங்களுக்கு வந்து ஹெல்த் வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து பாதிக்கப்படும். ஹஸ்தத்துக்கு சொன்ன மாதிரி நீங்களும் அந்த மதுபானம், போதைப் பொருட்கள், புகையிலை, அசைவத்தை கூட நீங்கள் விட்டுறது வந்து நல்லது. இல்லைன்னா அப்புறம் உங்கள் இஷ்டம். அவர் வந்து இப்போ ராகு என்னென்ன பண்ணுவாருன்னு ஒரு நாற்பது வயசுக்கு மேலே உள்ளவங்கெல்லாம் வந்து இப்போ ஏற்கனவே பார்த்துருப்பீங்க. கவனம் கண்டிப்பாக தேவை கேட்டைக்கு. மூலத்துக்கும் இப்போதைக்கு அந்தளவு எதுவும் சிக்கல் இல்லைங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மார்ச் மாதத்துக்கு மேலே வந்து கொஞ்சம் தந்தைக்கும் தாய்க்கும் கொஞ்சம் உடல்நல பாதிப்புகள் உண்டாகலாம். பூராட நட்சத்திரத்தினர் தந்தையை கவனமாக பார்த்து கொள்ள வேண்டியது அவசியம். திருவோணமாக பார்த்தீங்கன்னா அதே மாதிரி வந்து இப்போ ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. ராகுவும் கேதுவும் உங்களுக்கு போட்டி போட்டுக்கிட்டு கெடுதல் பண்ண காத்துட்டு இருக்காங்க. மிகுந்த கவனம் தேவை. உடல்நிலையிலும் கவனம் தேவை. இப்போ நீங்கள் பேசுகிறதே கொஞ்சம் வந்து யோசனை பண்ணி தான் பேசணும். இல்லைன்னா முடிஞ்சால் பேசாதீங்க. அவிட்டம் வாழ்க்கை துணை பற்றி கொஞ்சம் கவலைப்பட வேண்டிய சூழ்நிலை உள்ளதுங்க. கணவனை பற்றி மனைவியோ மனைவியை பற்றி கணவனோ கொஞ்சம் உடல்நலை பற்றி நீங்கள் வந்து கவலைப்படுவீங்க. சதயமும் பார்த்தீங்கன்னா எல்லா வகையிலையுமே வந்து உடல் நலன் பற்றிய கவனம் தேவை. ஹெல்த்து சம்பந்தமான எல்லா சிக்கலும் உண்டாகும். அது ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த புகையிலை, மதுபானம், அசைவம், போதைப் பொருட்கள்லாம் உங்களுக்கு பழக்கம் இருந்துச்சுன்னா அது உங்களை வந்து கொஞ்சம் சமாளிக்க முடியாத உடல்நல பாதிப்புகளில் கொண்டு போய் வந்து தள்ளிடும். அது கவனம் சதயம் நட்சத்திரத்திற்கு கண்டிப்பாக தேவை. இப்போ முன்னாடி சொன்னோம் நம்ம அந்த ஆயில்யம், ஹஸ்தம், கேட்டை, திருவோணம், சதயம் இந்த அஞ்சு நட்சத்திரங்களும் ராகுவோட பிடியிலிருந்து தப்பிக்கவே முடியாது. தப்பிக்கணும்னா என்ன பண்ணணும்னு சொன்னோம். கடகம், சிம்மம், கன்னி, விருச்சிகம், மகரம், கும்பம், மீனம் ராசிக்கும் கொஞ்சம் பட்டும் படாமல் சில உடல்நல பாதிப்புகள் உண்டாகும். ஆனால் வந்த வேகத்திலே காணாமல் போய்டும் அப்படின்னு சொல்லியிருந்தோம் நாம. இது பார்த்தீங்கன்னா ராகு பகவானால் பணம் கிடைக்கணும், கோடீஸ்வரன் ஆகணும்னா ரங்கநாதர் கோயிலுக்கோ நீங்கள் வந்து லட்சுமி நரசிம்மர் கோயிலுக்கோ போய் கும்பிடலாங்க. நல்ல பலன்கள், செல்வம் செல்வம் செழிப்பு இதெல்லாம் உங்களுக்கு வந்து கிடைக்குங்க.
அதே வேளையில் பார்த்தீங்கன்னா இங்கே கடக ராசிக்கும் சிம்ம ராசிக்கும் மட்டும் பிப்ரவரி ஒரு பத்தாம் தேதிக்கு மேலேயே மார்ச் ஒரு மூணாம் தேதி முடியவே ரொம்ப மோசமான காலகட்டங்க. ஆனால் குரு பார்வை இருக்கிறதால வந்து கவலைப்பட வேண்டியதில்லை. ஆனால் கடகராசியும் சிம்ம ராசியும் ஒரு மாசி மாதம்னு வச்சுக்கலாங்க. அந்த மாசி மாதம் அப்புறம் சித்திரை மாதம் கூட கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டியது அவ அவசியங்க. பிப்ரவரி பதிமூணு முதல் மார்ச் ஒரு முப்பத்தொன்று முடியதான் வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். இப்போ இந்த ராகுவோட எஃபெக்ட் நம்ம தாக்காமல் இருக்கணும், ராகுவோடைய அந்த நோய்கள் நம்மளை தாக்காமல் இருக்கணும், தொற்று நோய்கள் நம்மளுக்கு வந்து வராமல் இருக்கணும் அப்படின்னா என்ன பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா திருநாகேஸ்வரம் போகலாங்க. ஆனால் கொடுமையான கொடூரமான ராகுவோட தாக்குதல்களிலிருந்து நீங்கள் தப்பிக்க வேண்டுமென்றால் ராகுவால் உண்டாகக்கூடிய விபரீதமான நோய்களிலிருந்து நீங்கள் பாதிக்கப்படாமல் இருக்கணும்னா மாரியம்மன் வழிபாடு மட்டுமே நல்ல பலன்களை கொடுக்குங்க. இது அனுபவ ரீதியாக நீங்கள் எல்லாத்துக்கிட்டையும் கேட்டு பாருங்கள். சமயபுரம் மாரியம்மன் கோயிலுக்கு போயிட்டு வந்தவங்களுக்கு, அடிக்கடி போயிட்டு இருக்கவங்களுக்கு, சின்ன வயசுலேயே போ போய் சாமி கும்பிட்டுட்டு இருக்கவங்களுக்கு இந்த ராகுவோட அந்த உடல்நல பாதிப்புகள் கண்டிப்பாக இருக்காதுங்க. கருமாரியம்மன், வெக்காளியம்மன், பத்ரகாளியம்மன், பண்ணாரியம்மன், மூகாம்பிகையம்மன், துர்க்கையம்மன் போன்ற பெண் தெய்வங்களை கண்டிப்பாக வணங்கினால் ராகு பகவானுடைய சிக்கல்களை நீங்கள் சுலபமாக தீர்த்து விடலாம். இப்போ இந்த சமீபத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம இன்னொரு பெண் தெய்வம் இருக்காங்க இல்லைங்களா, வராகியம்மன், அவங்களே கும்பிடுங்க. பட் சின்ன வயசுலேருந்து ரொம்ப காலமாக மாரியம்மனை கும்பிட்டுட்டு இருக்கேன் அப்படின்னா உங்களுக்கு ராகுவால் எந்த சிக்கலுமே உண்டாகாதுங்க. மக நட்சத்திர அன்பர்கள் சிதம்பரம் செல்லும் வாய்ப்பு கிடைத்தால் தில்லை காளியை வழிபடவும். வாய்ப்பு கிடைக்கலன்னா வாய்ப்பு நீங்களே உண்டாக்குங்க. தில்லை காளியை வந்து மக நட்சத்திரத்தினர் வழிபட்டே ஆக வேண்டும். ஆயில்ய நட்சத்திரத்தின் அதிபதியே வந்து நாகராஜா அப்படின்னு நான் வந்து அடிக்கடி சொல்லுவேன் நான். அதனால் ஆயில்ய நட்சத்திரத்தினர் நாகர்கோயில் நாகராஜா கோயிலுக்கும் திருநாகேஸ்வரம் கோயிலுக்கும் அடிக்கடி சென்று வழிபாடு செய்யவும். ஹஸ்தம் கேட்டை திருவோணம் நட்சத்திர அன்பர்கள் கண்டிப்பாக சமயபுரம் மாரியம்மனைத்தான் வழிபாடு செய்தே ஆக வேண்டும். பைரவர் வழிபாடும் நிச்சயமாக பார்த்தீங்கன்னா பலன் கொடுக்குங்க. ராகுவால உண்டால ராகுவால் உண்டாகக்கூடிய கெட்ட பலன்களை அடியோடு வேறறுக்கக்கூடியவர் பைரவர்.
இது நீங்கள் மாரியம்மன், பைரவர், இங்கே வெக்காளியம்மன், பண்ணாரியம்மன், கருமாரியம்மன், பத்ரகாளியம்மன், மூகாம்பிகையம்மன், துர்க்கையம்மன் இவங்களெல்லாம் நீங்கள் வந்து அடிக்கடி போய் நீங்கள் கும்பிடலைன்னா ராகுவோட கொடுமையிலிருந்து விடுதலை கிடையாதுங்க. பிப்ரவரி பதிமூணு முதல் மார்ச் முப்பத்தொன்று முடிய கொஞ்சம் காலகட்டம் மோசமாக உள்ளது. அட்வான்ஸாகவே நாங்கள் சொல்லிட்டோங்க, ஒரு ரெண்டு மாதம் அட்வான்ஸாகவே சொல்லிட்டோம். முடிஞ்சால் வந்து ஜாக்கிரதையாக உங்களுடைய உடல் நலனை பா கவனிச்சுக்கோங்க. முக்கியமாக அந்த மேலே சொன்ன அந்த நாற்பத்தஞ்சு நாட்களும் மதுபானம், அசைவம், போதைப் பொருட்கள், புகையிலை இதுக்கெல்லாம் வந்து டாட்டா சொல்லிவிடுங்க. மிளகையும் கிராம்பையும் முக்கியமாக உணவில் சேர்த்துக்கங்க. வருமுன் காப்பது நல்லதுங்க. வந்த பின்னாடி காப்பாற்றிக்கலான்னு பார்த்தீங்கன்னா அது வந்து ரொம்ப செலவும் ஆகும், ரொம்ப நாளும் ஆகும், மாத கணக்கில் ஆகும். கவனம் கண்டிப்பாக தேவை. நன்றி.